أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. சூரா யூனுஸ் பத்தாவது அத்தியாயம். இது மக்கால இறக்கப்பட்ட ஒரு சூரா. நூத்தி ஒன்பது வசனங்கள் இருக்குது. இதை இன்னைக்கு முடிக்க பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். படிக்கிறவங்க ஃபாஸ்டா படிங்க இன்ஷா அல்லாஹ். இதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பத்தாவது அத்தியாயம் யூனுஸ் அத்தியாயத்துல ஆஹ் சில வசனங்கள் இருக்கு. நாற்பது, தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தி ஆறு தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா வாழ்க்கையில இறக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இதுல நூத்தி ஒன்பது வசனங்கள் கொண்டதா இந்த அத்தியாயத்தோட தொண்ணூத்தி எட்டாவது வசனத்துல இறை தூதர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயத்தார் தொடர்பா அல்லாஹ் பேசுறான். அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த அத்தியாயத்துக்கு சூரா யூனுஸ் அப்படின்னு பேர் சொல்லப்பட்டிருக்கு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய முழுமையான பேர் வந்து யூனுஸ் பின் மத்தா. இவருடைய பெயர்ல விவிலியம் பழைய ஏற்பாட்டுல யோனா அப்படின்ற ஒரு ஆகமமே ஒரு பகுதியே இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இவர் வாழ்ந்த அந்த காலத்தை பத்தி சொல்லும் போது அந்த காலத்துல யர்பியாம் என்ற மன்னன் ஆட்சி புரி செஞ்சு வந்தான். அந்த நேரத்துல இறை தூதர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய அவங்களுடைய இந்த பிரச்சாரத்தை அந்த நகர மக்களுக்கு சொல்றாங்க. அவங்க ஏற்க மறுத்துட்டாங்க. அப்போ வெறுப்படைந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அல்லாஹுடைய ஆணையை எதிர்பார்க்காம அவனுடைய கட்டளை வர்றதுக்கு முன்னாடியே அங்க இருந்து வெளியேறி பயணம் செய்ய கப்பல்ல போறாங்க. அப்படி போயிட்டு இருக்க நேரத்துல கப்பல் வந்து புயலால தாக்கப்பட்டு சேதமடைஞ்சு நீர்ல தூக்கி எறியப்படுறாங்க. அப்போ அவங்கள வந்து ஒரு பெரிய மீன் வந்து விழுங்கிருது. அதுக்கு பின்னாடி அவங்க அங்க இருந்து என்ன செய்யறாங்க, அந்த மீனுடைய வயிற்றுல இருந்து அல்லா இடத்துல தௌபா செய்யறாங்க பாருங்க. அல்லாவே சொல்லி காட்டுறான். அவர் மட்டும் அவர் தாவா அப்படி செய்யலன்னு வச்சுக்கோங்களேன், மறுமை நாள் வரைக்கும் அதுக்குள்ளேயே வச்சிருப்பேங்கிறான். அப்போ அந்த தௌபாவை அல்லாஹ் ஏத்துக்கிட்டு அந்த மீனுடைய வயிற்றுல இருந்து வெளியாக்குறான். அதை பத்தி இந்த சூரா யூனுஸ்ல ஆஹ் வரக்கூடிய விஷயங்களை பார்ப்போம். இது மட்டும் இல்லாம இந்த அத்தியாயத்துல வானம் மற்றும் பூமி படைக்கப்பட்டது, இரவு பகலுடைய மாற்றம், மனிதனுடைய சுயநலம். சுப்ஹானல்லாஹ், மனிதனுடைய சுயநலம் பத்தியும், கடல் பயணம், இம்மை வாழ்க்கையோடைய நிலை எப்படி இருக்கும், ஓரிரை கொள்கைனா என்ன, இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல அவங்கள பத்தி, மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் உள்ளிட்ட ப ஒரு பல குறிப்புகளை இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறோம். அது மட்டும் இல்லாம ஃபிரௌனுடைய அழிவு அல்லாஹ் ஏற்கனவே பார்த்தோம், ஆனாலும் திரும்ப திரும்ப இந்த மக்களுக்கு அல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கான். அவனது உடல் பாதுகாக்கப்பட்ட தகவல், இந்த மாதிரியான வசனங்கள் விஷயங்கள்லாம் இந்த சூறால இருக்கு. தொகுக்கப்பட்ட வரிசையில இது பத்தாவதா இருந்தாலும் அருளப்பட்ட இறக்கப்பட்ட வரு வரிசையில வந்து ஐம்பத்தி ஒன்னாவது அத்தியாயமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த சூறாக்குள்ள சூரா யூனுசுக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு, நூத்தி ஒன்பது வசனங்கள் கொண்டது அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப உள்ள போய் பார்க்கலாமா? அல்ஹம்துலில்லாஹ், வாங்க பார்க்கலாம். ஆல் பிஸ்மியோட ஆரம்பிங்க ஜவாஹிரா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அலிஃப் லாம் ரா. இவை ஞானம் நிறைந்த வேதத்தின் வசனங்களாகும். அலட்சியத்தில் மூழ்கியிருக்கும் மக்களை எச்சரிப்பீராக என்றும் ஈமான் நம்பிக்கை கொள்வோருக்கு அவர்களின் இறைவிடம் இறைவனிடம் உண்மையான மதிப்பும் கண்ணியமும் உண்டு என்று நற்செய்தி அறிவிப்பீராக என்றும் அவர்களிலிருந்தே ஒரு மனிதருக்கு நாம் வஹி அனுப்பியது அவர்களுக்கு வியப்பாய் இருக்கிறதா? இதனை கண்டு நிராகரிப்ப இறை நிராகரிப்பாளர்கள் இவர் ஒரு வெளிப்படையான சூனியக்காரர் என்று கூறினார்கள். உண்மையாதனில் நிச்சயமாக அல்லாஹ் தான் உங்கள் அதிபதி. அவனே வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்தான். பின்னர் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து பேரண்டத்தின் அனைத்து செயல்பாடுகளையும் நிர்வ நிர்வகித்து வருகின்றான். எந்த பரிந்துரையாளரும் அவனது அனுமதி பெறாமல் பரிந்துரைக்க முடியாது. இத்தகைய அல்லாஹ் தான் உங்கள் அதிபதி ஆவான். எனவே அவனையே வணங்குங்கள். நீங்கள் நல்லுணர்வு பெற மாட்டீர்களா?
சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா சூறாவை எடுத்ததோட இது வந்து ஞானம் நிறைந்த மிகப்பெரிய அறிவு பொக்கிஷமான வசனங்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டான். இந்த அறிவு பொக்கிஷமான வசனத்தை தூக்கி ஒரு கபோர்டுக்குள்ள மூடி வச்சிடலாமா? ரமலான்ல மட்டும்தான் தூசி தட்டி தொடச்சு கிடச்சி எடுக்கிறதா? ஆனா ஒரு சிலர் அப்பையும் எடுக்காம இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும் யா அல்லாஹ். அப்படிப்பட்டவர்களுக்கு யாழா விழிப்புணர்வு கூடிய அல்லாஹ், உள்ளுணர்வில் ஒதுக்கி செய்ய அல்லாஹ். இந்த வேதத்தை நாளைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான், உனக்கு வேதத்தை கொடுத்தனே, தூதரை கொடுத்தனே, படிச்சியா கேட்டியா, அதுல என்ன இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனா சுப்ஹானல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, ஆனா இதோட வாழக்கூடிய உள்ளங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய கொடுத்திருக்கான். அப்படிப்பட்ட கூட்டத்தில் எங்களை சேர்த்து வையா அல்லாஹ். முதல் வசனம் ஞானம் நிறைந்தது அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றான், அலட்சியத்துல மூழ்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு இது எச்சரிக்கை செய்யறதுக்காக, ஈமான்கிற நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களுக்கு அவர்களுடைய இறைவனிடத்துல உண்மையான மதிப்பும் கண்ணியமும் இருக்குங்கிற நற்செய்தி சொல்றதுக்காக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பாத்தீங்களா, அலட்சியமா இருக்கவங்களுக்கு இது எச்சரிக்கை. அவன் மேல நம்பிக்கை இருக்க கொண்ட மக்களுக்கு உங்களுக்கு உண்மை, உங்களுடைய இந்த உண்மையான ஈமானுக்கு கண்ணியம் இருக்குங்கிற ஒரு நற்செய்தி. சுப்ஹானல்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு நற்செய்தியா இந்த வகையை நான் இறக்கி இருக்கிறேன். அதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குது. இதை கண்டு நிராகரிப்பாளர்கள் வந்து வெளிப்படையான சூனியக்காரரு, ஒரு சூனியம் செய்யப்பட்ட மனிதரா இருக்குன்னு சொல்லி விளங்காம சொல்றாங்க. உண்மை என்ன தெரியுமா? அல்லாஹ் தான் உங்களுடைய அதிபதி, அவன் தான் வானம் பூமியை ஆறு நாள்ல படைச்சான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உண்மை தன்மைகளை அவ்வளவு அழகா எடுத்து சொல்லிட்டு அவனை தவிர வேற யாரையும் வண- வணங்காதீங்க. நீங்க நல்லுணர்வு பெற மாட்டீர்களா? நீங்க இந்த மாதிரி வானத்தை படைக்க முடியுமா? எவ்வளவு ஒரு பிளான் ஒரு வீடு கட்டுறதுக்கு. சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு பெரிய வான வானத்தை தூண் இல்லாம ஒரு விரிசல் இல்லாம நம்ம கட்டுற வீடுகள்லாம் என்னென்னமோ பிளானிங்ல எல்லாம் கட்டுறாங்க. அது ஒரு பக்கம் வெடிச்சிருது, கீறிடுது, விழுந்துருது. என்ன இவ்வளவு நாளும் இந்த வானம் துண்டு துண்டா விழுந்துருந்துச்சுன்னா இங்க யாராச்சும் வாழ முடியுமா? அல்லாஹ் தஆலா இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றான், நீங்க நல்லுணர்வு பெற மாட்டீங்களா? இவ்வளோ பெரிய ஆட்சி அதிகாரத்துக்கு சொந்தமான ரப்பு தான் உங்களுடைய ரப்பு, அவனை தவிர வேற யாரையும் வணங்காதீங்க, அவனை தவிர யார்கிட்டையும் ஈமான் கொண்டு போகாதீங்கிறத சொல்றோம். அடுத்துமா,
நீங்கள் அனைவரும் அவனிடமே திரும்பி செல்ல வேண்டியுள்ளது. இது அல்லாஹ்வின் உண்மையான வாக்குறுதியாகும். நிச்சயமாக படைப்புகளை முதன் முறையாக அவனே படைக்கின்றான். பின்னர் மறுபடியும் அவனே அவற்றை படைப்பான். ஏனெனில் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிவோருக்கு நீதியுடன் கூலி வழங்க வேண்டும் என்பதற்காக. மேலும் எவர்கள் இறை நிராகரிப்பு போக்கை மேற்கொண்டார்களோ அவர்கள் சத்தியத்தை நிராகரித்துக் கொண்டிருந்த காரணத்தால் கொதிக்கும் நீரை குடிப்பார்கள், துன்புறுத்தும் தண்டனையை அனுபவிப்பார்கள். அவனே சூரியனை வெளிச்சம் தரக்கூடியதாக அமைத்தான், சந்திரனுக்கு ஒளியை கொடுத்தான். மேலும் வளர்ந்து தேயும் நிலைகளை சந்திரனுக்கு நிர்ணயம் செய்தான். இவற்றின் மூலம் ஆண்டுகளின் எண்ணிக்கையையும் கணக்கையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக இவற்றையெல்லாம் அல்லாஹ் சத்தியத்துடனேயே படைத்துள்ளான். அறிவுடைய மக்களுக்கு அவன் தன் சான்றுகளை தெளிவாக விளக்குகின்றான். திண்ணமாக இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் வானங்கள் மற்றும் பூமியில் அல்லாஹ் படைத்திருப்பவற்றிலும் தவறான நோக்கிலிருந்தும் நடத்தையிலிருந்தும் தவிர்ந்து கொள்ள நாடும் மக்களுக்கு பல சான்றுகள் உள்ளன. உண்மை யாதெனில் எவர்கள் நம்மை சந்திக்க இருப்பதை நம்பவில்லையோ, மேலும் உலக வாழ்க்கையில் மனநிறைவு கொண்டு அதிலே முழு நிம்மதியும் அடைந்தார்களோ, மற்றும் எவர்கள் நம்முடைய சான்றுகளை குறித்து அலட்சியமாக இருக்கின்றார்களோ அவர்களின் புகலிடம் தங்களின் தவறான கொள்கைகள் மற்றும் நடைமுறையினால் அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்த தீமைகளின் காரணமாக நரகமாகும்.
ஆனால் உண்மையில் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு, அதாவது இவ்வேதத்தில் எடுத்துரைக்கப்பட்ட சத்தியங்களை ஏற்றுக்கொண்டு நற்செயல்கள் புரிந்து கொண்டிருந்தார்களோ அவர்களே அவர்களின் ஈமான் நம்பிக்கையின் காரணத்தால் அவர்களுடைய இறைவன் நேர்வழியில் செலுத்துவான். அருட்கொடைகள் நிறைந்த சுவனங்களில் அவர்களுக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். இறைவா, நீயே தூய்மையானவன் என்பதை அங்கு அவர்களின் துதியாக இருக்கும் இருக்கும். மேலும் சாந்தி நிலவட்டும் என்பதை அவர்களின் வாழ்த்தாக இருக்கும். மேலும் அகிலத்தார்களின் அதிபதியான அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்பதே அவர்களுடைய அனைத்து விஷயங்களின் முடிவு முடிவுரையாக இருக்கும். மனிதர்கள் உலகின் நன்மைகளை கோருவதில் எந்த அளவு அவசரப்படுகின்றார்களோ அந்த அளவு மனிதர்களுக்கு தீங்கிழைப்பதில் அல்லாஹும் அவசரம் காட்டினால் அவர்களின் செயல்பாட்டிற்கான அவகாசம் என்றைக்கோ முடிக்கப்பட்டு விட்டிருக்கும். ஆனால் இது நமது நியதி அல்ல. எனவே எவர்கள் நம்மை சந்திக்க இருப்பதை நம்பவில்லையோ அவர்களை அவர்களின் வரம்பு மீறிய செயல்களிலேயே உழன்று கொண்டிருக்கும்படி நாம் விட்டு விடுகின்றோம். மனிதனின் நிலை எவ்வாறு உள்ளதெனில், அவனுக்கு ஏதேனும் துன்பம் நேர்ந்தால் நின்றும் உட்கார்ந்தும் படுத்தும் நம்மிடம் பிரார்த்திக்கின்றான். ஆனால் நாம் அவனுடைய துன்பத்தை அவனை விட்டு நீங்கிவிடு நீக்கிவிடும் போது அவன் தனக்கு ஏற்பட்டிருந்த துன்பத்திற்காக எப்போதுமே நம்மிடம் பிரார்த்திக்காதவன் போல் சென்று விடுகின்றான். வரம்பு மீறி நடப்பவர்களுக்கு அவர்கள் அவர்களுடைய செயல்கள் இவ்வாறே அழகாக காட்டப்பட்டிருக்கின்றன.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறான். ஆஹ் இதெல்லாம் நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் நிறைய இதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம கேட்ட ஒரு வசனம் தான். ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியதை பாருங்க. மனிதனுக்கு ஏதாச்சும் துன்பம் வந்துட்டா உட்காந்துக்கிட்டோம் படுத்துக்கிட்டோம், யா அல்லாஹ் நீ பார்க்க மாட்டியா, எனக்கு உதவி செய்ய மாட்டியா அப்படி கேட்கறான். துன்பத்தை நீக்கிட்டா என்னமோ எல்லாமே இவனோட முயற்சியில தான் கிடைச்ச மாதிரி போறானே, இது எப்படி? அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களா இருக்கணும். நன்றி மறந்த மக்கள்ல இருந்து யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். அடுத்ததா
மக்களே, உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த பல சமுதாயத்தார்களே அவர்கள் கொடுமைகள் புரிந்த போது நாம் அழித்து விட்டோம். அவர்களிடமோ அவர்களின் தூதர்கள் தெளிவான ஆதார ஆதாரங்களை கொண்டு வந்தனர். ஆயினும் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவே இல்லை. இவ்வாறே குற்றம் புரியும் கூட்டத்தாருக்கு அவர்களின் குற்றத்திற்காக கூலியை நாம் அளிக்கின்றோம். பின்னர் அவர்களுக்கு பிறகு பூமியில் அவர்களுடைய இடத்தில் இப்பொழுது உங்களை அமர்த்தினோம், நீங்கள் எவ்வாறு செயல்படுகின்றீர்கள் என்று பார்ப்பதற்காக. மேலும் நம்முடைய தெளிவான வசனங் வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் நம்மை சந்திக்க இருப்பதை நம் நம்பாதவர்கள் இதை தவிர வேறொரு குர்ஆனை கொண்டு வரும் நல் அல்லது இதில் கொஞ்சம் மாற்றம் செய்யும் என்று கூறுகிறார்கள். நபியே, நீர் கூறும், என் விருப்பப்படி அதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்வது என் பணி அல்ல. எனக்கு அறிவிக்கப்படுகின்ற இறை இறை செய்தியைத்தான் நான் பின்பற்றுகின்றேன். நான் என் இறைவனுக்கு மாறு செய்தால் ஒரு மாபெரும் பயங்கர நாளில் வேதனைக்கு அஞ்சுகின்றேன்.
அல்லாஹ் தஆலா எவ்வளவு அழகா சொல்றான். ஆனா அந்த மக்கள்கிட்ட உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களை எல்லாம் பாருங்க, அநியாயம் செஞ்சதுனாலதான் நான் அழிச்சிட்டேன், அதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய சான்றா இதை சொல்லவும் செய்யறேன். ஆனா நீங்க இதுக்கு பின்னாடியும் ஏன் இதுல எதுவும் மாற்றம் செய்ய முடியாதா, நீங்க இதை ஏதாச்சும் மாத்த மாட்டீங்களான்னு கேக்குறீங்களே. நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்றாங்க, ஏன் இஷ்டத்துக்கு வந்ததா இருந்தாலும் நான் மாத்த முடியும். இது அனைத்துலகையும் படைத்த ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தை. இது நான் அவனுக்கு மாறு செஞ்சா அந்த பயங்கரமான நாள் ஒண்ணு இருக்கு, அதனுடைய வேதனைக்கு நான் அஞ்சுறேன்னு சொல்லி பயந்தாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள், முன் சென்று போன சமுதாயம் அல்லாஹ்வுடைய வேதத்தையே மாற்றம் பண்ணாங்கல்ல, மறைச்சாங்கல்ல, அவங்களுடைய நிலைமையில என்ன ஆச்சு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுல சொல்லி காட்டுறான் பாத்தீங்களா? அதையும் நம்ம பாக்குறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். உன்னுடைய வேத வாதங்க வார்த்தைகள்ல எந்த ஒரு கூடுதல் குறைவா நம்ம மன இச்சையை பின்பற்றி எதுக்கும் சொல்லிடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை சொன்னானோ அதைத்தான் சொல்லணும், அதைத்தான் போதிக்கணும், அதைத்தான் எடுத்து சொல்லணும், அதைத்தான் பின்பற்றி வாழணும். இல்லாட்டி நம்ம ஏதாச்சும் இதை சொல்ல பண்ணோம், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம மனோ இச்சையை பின்பற்றி இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, அப்படி இருந்தா இன்னும் பெஸ்டா இருக்குமேண்டு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மாபெரும் பயங்கர நாளுடைய வேதனை நான் அஞ்சுறேன், என் இஷ்டத்துக்கு எதையும் மாத்த முடியாது அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து
மேலும் நீர் கூறும், நான் ஓதி காண்பிக்க கூடாது என்று அல்லாஹ் நாடியிருந்தால் நான் உங்களுக்கு இந்த குர்ஆனை ஒரு போதும் ஓதி காண்பித்திருக்க மாட்டேன். மேலும் அல்லாஹும் இதை உங்களுக்கு அறிவித்திருக்க மாட்டான். இதற்கு முன்னர் நீண்ட காலம் நான் உங்களுக்கு மத்தியில் வாழ்ந்திருக்கின்றேன். நீங்கள் சிந்தித்துணர வேண்டாமா? அல்லாஹ்வின் மீது பொய்யை புனைந்து கூறுபவனை விட அல்லது அவனுடைய வசனங்களை பொய்யென்று கூறுபவனை விட பெரிய அக்கிரமக்காரன் யார்? நிச்சயமாக குற்றவாளிகள் ஒரு போதும் வெற்றியடைய மாட்டார்கள்.
அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சொல்ல சொல்றான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை, உங்களுக்கு உங்க கூட நாற்பது ஆண்டு கால்கள் வாழ் வாழ்ந்தேன். நாற்பது ஆண்டுக்கு பின்னால் தானே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தன்னுடைய தூதரா தேர்ந்தெடுக்கிறான். அது வரைக்கும் நான் எதுவுமே சொல்லலையப்பா. இப்போ இது அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறான், உங்களுக்கு ஓதி காட்ட சொல்லியிருக்கான், எனக்கு வகையை கொடுக்குறான், நான் அதை செய்யறேன். அப்படி இல்லாட்டி நான் இதை செஞ்சிருக்கவே மாட்டேன். நீங்க சிந்திக்க சிந்தித்து பார்க்கக்கூடிய மக்களா இருக்க வேண்டாமா அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்ல சொல்றான். அதையே சொல்றாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லாதவங்க அப்ப சொல்ல காரணம் அல்லாஹுடைய கட்டளை. அந்த கட்டளையின்படி நடக்கணுங்கிறதான் அவங்களுக்கு பணிய பணிக்கப்பட்டிருக்கே தவிர வேற இல்லை. அடுத்து
இவர்கள் அல்லாஹுவை விட்டுவிட்டு யாதொரு நஷ்டத்தையும் லாபத்தையும் தங்களுக்கு அளித்திட இயலாதவற்றை வணங்குகின்றார்கள். மேலும் இவை எங்களுக்காக அல்லாஹ்விடம் பரிந்துரைக்கும் என்று கூறுகின்றார்கள். நபியே, இவர்களிடம் நீர் கேளும், வானங்களிலோ பூமியிலோ அல்லாஹ் அறியாதவற்றை நீங்கள் அவனுக்கு அறிவித்துக் கொடுக்கின்றீர்களா? இவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் அவன் தூய்மையானவனும் உயர்ந்தவனும் ஆவான். மேலும் தொடக்கத்தில் மக்கள் அனைவரும் ஒரே சமு சமு சமுதாயமாகவே இருந்தனர். பின்னர் பல்வேறு கொள்கைகளையும் வழிமுறைகளையும் தோற்றுவித்தனர். உம் இறைவனிடம் முன்னரே ஒரு விஷயம் முடிவு செய்ய பட்டிராவிட்டால் அவர்கள் கருத்து முரண்பாடு கொண்டிருக்கும் விஷயத்தில் அவர்களுக்கிடையே தீர்ப்பளிக்கப்பட்டு விட்டிருக்கும். மேலும் இந்த நபியின் மீது அவருடைய இறைவனிடமிருந்து ஏதேனும் ஒரு சான்று இறக்கி வைக்கப்பட்டிருக்க கூடாதா என்று அவர்கள் கேட்கின்றார்கள். நபியே, நீர் கூறும், மறைவானவற்றுக்கு உரியவன் அல்லாஹ் ஆவான். நீங்கள் எதிர்பாருங்கள், நானும் உங்களோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். மனிதர்களின் நிலை இவ்வாறு உள்ளதெனில் அவர்களுக்கு துன்பம் ஏற்பட்ட பின் நாம் அவர்களுக்கு அருட்கொடையின் சுவையை சுவைக்க செய்தால் உடனே அவர்கள் நம் சான்றுகளுக்கு எதிராக சூழ்ச்சி செய்ய தொடங்கி விடுகின்றார்கள். நீர் கூறுவீராக, அல்லாஹ் சூழ்ச்சிகளை முறியடிக்க செய்வதில் மிக விரைவானவன். அவனுடைய வானவர்கள் நீங்கள் மேற்கொள்ளும் சூழ்ச்சிகளை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். தரையிலும் கடலிலும் உங்களை இயங்க செய்பவன் அவனே. பிறகு நீங்கள் கப்பல்களில் ஏறி சாதகமாக வீசும் காற்றோடு மகிழ்ச்சி பூர்வமாக பயணம் செய்து கொண்டிருக்கும் போது திடீரென்று கடுமையான எதிர்காற்று வீசுகிறது. மேலும் எல்லா பக்கங்களிலிருந்தும் அலைகள் தாக்குகின்றன. அப்பொழுது தாம் கடும் பிரளயத்தால் சூழப்பட்டுள்ளதாக பயணிகள் எண்ணுகின்றார்கள். அந்நேரத்தில் அவர்கள் கீழ்ப்படிதலை தீனை அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தாக்கி, இறைவா, இத்துன்பத்திலிருந்து நீ எங்களை காப்பாற்றினால் திண்ணமாக நாங்கள் நன்றி உடையவர்களாய் இருப்போம் என்று அவனிடம் இறைஞ்சுகின்றார்கள். ஆயினும் அல்லாஹ் அவர்களை காப்பாற்றி விட்டாலோ உடனே அவர்கள் சத்தியத்திற்கு எதிராக பூமியில் வரம்பு மீறி நடக்க தலைப்பட்டு விடுகின்றார்கள். மக்களே, உங்களுடைய இந்த வரம்பு மீறுதல் உங்களுக்குத்தான் கேடு விளைவிக்கும். உலக வாழ்வின் அற்ப இன்பங்களை அனுபவித்துக் கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் நம்மிடமே திரும்பி வர வேண்டியுள்ளது. அப்போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை நான் உங்களுக்கு அறிவித்து விடுவேன்.
ஓகே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்றி கெட்ட மக்களுடைய செயல்களை சொல்லி காட்டுறான். உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்தா மட்டும் கேக்குறீங்க, அதுக்கு பின்னாடி அதற்கு நீக்கிட்டா நீங்க எதுவுமே அறியாதவங்க மாதிரி போயிடுறீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு இந்த வசனங்களை எல்லாம் ஓட்டு ஓதி காட்டும் போது நீங்க என்ன செய்ய, நீங்க இதை விட்டு மாத்த முடியுமா, வேற எது செய்ய முடியுமான்னு கேக்குறீங்க. ஆனா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அத்தாட்சியை கொண்டு வர மாட்டீங்களான்னு திருப்பி கேக்குறீங்க. உங்கள்ட்ட அத்தாட்சியை கொண்டு வந்தா நிராகரிக்கக்கூடிய மக்களா இருக்கிறீங்க. உங்களுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் வெகு விரைவில் அல்லாஹ் முறியடிப்பாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, நீங்க தரையிலையும் கடல்லையும் கப்பல்ல போகையிலையும் உங்களுக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்தா அப்படி அவனை தவிர வேற யாருமே இல்லைன்னு முழுமையா சரணடைஞ்சிடுறீங்க. ஆனா அந்த துன்பத்துல இருந்து காப்பாத்துனா நன்றி கெட்ட மக்களா இருக்கிறீங்களே எப்படி அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, அந்த வரம்பு மீறின மக்களா நீங்க இருக்கிறீங்க. உங்களுடைய இந்த உலக வாழ்க்கையோட இன்பம் அதுல அனுபவிக்கிறது உங்களை அப்படி நன்றி மறந்து வாழ சொல்லி செய்யக்கூடியதா இருக்கு. அல்லாஹ் உங்களுக்கு அதிவிரையில அறி அறிவிச்சு கொடுப்பான், நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு அடுத்து சொல்ல போற விஷயத்தையும் பாருங்களேன். படிங்க ஜவாஹிரா.
எந்த உலக வாழ்க்கையின் போதையில் மயங்கி நாம் சான்றுகள் குறித்து நீங்கள் அலட்சியமாக இருக்கின்றீர்களோ அந்த உலக வாழ்க்கையின் உதாரணம் இதை போன்றதாகும். நாம் வானத்திலிருந்து மழையை இறக்கினோம். பின்னர் அதன் மூலம் மனிதர்களும் கால்நடைகளும் உண்ணக்கூடிய பூமியின் விளை பொருள்கள் நன்கு அடர்த்தியாக வளர்ந்தன. பூமி அழகாகவும் செழுமையாகவும் காட்சியளிக்க அதன் பலனை அடைந்திட தாங்கள் ஆற்றல் பெற்றுள்ளோம் என அதன் உரிமையாளர்கள் எண்ணிக்கொண்டிருந்த அதே நேரத்தில் திடீரென இரவிலோ பகலிலோ நம்முடைய கட்டளை வந்துவிட்டது. மேலும் நேற்று வரை எதுவும் அங்கே விளைந்திருக்காதது போல் போல அதனை முற்றாக நாம் அழித்து விட்டோம். சிந்தித்துணரும் மக்களுக்கு இவ்வாறு சான்றுகளை மிக தெளிவாக நாம் விளக்குகின்றோம்.
அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க என்ன செய்றீங்க, நம்பாத மக்களா இந்த துனியாவுடைய இன்பத்துல, இந்த உலக இன்பத்துல மூழ்கக்கூடிய மக்களா இருக்கிறீங்க. நீங்க தெரிஞ்சுக்கோங்க, நம்ம எப்படி கட்டாந்தரையா இருந்த பூமிய அழகா செழிசெழிப்பா ஆக்கி அது வளர்ந்து பயிர் அப்படியே கண் குளிர்ச்சியா வரும்போது அதே நேரத்துல அடுத்த நம்ம என்ன செய்யறோம், அதை அழிச்சு ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுறோம். அப்ப மக்கள் என்ன செய்யறாங்க, இது என்னடா ஆச்சு அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போய் நிக்கிறக்கூடிய ஒரு விஷயத்தையும் பாக்குறாங்க. இதையெல்லாம் ஏன் நம்ம சொல்றோம்னா, சிந்தித்து உணரக்கூடிய மக்களுக்கு இதுல சான்றுகள் இருக்கு. தெளிவா விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. இப்படித்தான் இந்த உலக வாழ்க்கைங்கிறது இன்னைக்கு செழிப்பானதா இருக்கு, அழகானதா இருக்கு. இதெல்லாம் எப்படி பயிறு பச்சிகள் செழிப்பா இருந்து அழிஞ்சு போகுதோ அதே மாதிரிதான் இதெல்லாம் அழிஞ்சு போயிரும். எது அழியாதது? உங்களுடைய ஈமான் அழியாதது, ஏகத்துவம் அழியாதது, ஓரிரை கொள்கை அழைய அழியாதது, அல்லாஹ்வின் மீது வந்த நம்பிக்கை அழியாதது. நீங்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியது இந்த பூமியில இருக்க விளைநிலைகள் மாதிரி சாதாரணமா அழிஞ்சு போயிருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சிந்தித்து உணரக்கூடிய மக்களா இருங்க. அடுத்து
இந்த நிலையற்ற வாழ்வின் மோகத்தில் நீங்கள் மயங்கி கிடக்கின்றீர்கள். அல்லாஹ் உங்களை அமைதி இல்லத்திற்கு அழைத்துக் கொண்டிருக்கின்றான். நேர்வழி காட்டும் ஆற்றல் அவனிடமே உள்ளது. தான் நாடுவோர்க்கு அவன் நேர்வழி அளிக்கின்றான். எவர்கள் நன்மை புரிந்தார்களோ அவர்களுக்கு கூலி நன்மையே, இன்னும் அதிகப்படியான அருளும் கிடைக்கும். அவர்களின் முகங்களில் பாவ புழுதியும் இழிவும் படிய மாட்டா. அவர்கள் சுவனத்திற்குரியவர்கள் ஆவர். அதில் அவர்கள் நிலையாக வாழ்வார்கள்.
இப்ப அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல என்ன சொல்றான், யார் வந்து இந்த சான்றுகளை எல்லாம் விளங்கி நிலையான அந்த சொர்க்கத்தை நாடி நல்ல வழியில செலவு செலவு பண்றாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நேர்வழியை கொடுக்குறான், நன்மையை கொடுக்குறான், அதிகப்படியான கூலியை கொடுக்குறான். அவங்க முகங்கள்ல பாவ புழுதியும் இழி இழிவும் விதிக்கப்படாது, படியப்படாது. அவங்க சொர்க்கத்துக்கு உரியவங்க, அதுல நிலையா தங்கி வாழ்வாங்க. ஆனா இந்த உலகத்துல மூழ்கி இருந்தவர்களுடைய நிலை அடுத்த வசனத்தை பார்ப்போம்.
மேலும் தீமைகளை சம்பாதித்தவர்கள் அத்தீமைக்கேற்ப கூலி பெறுவார்கள். மேலும் அவர்களை இழிவு சூழ்ந்திருக்கும். அல்லாஹ்விடமிருந்து அவர்களை காப்பாற்றுவோர் யாரும் இருக்க மாட்டார்கள். இறைவின் இரவின் இருட்திரைகளால் மூடப்பட்டிருப்பது போன்று அவர்களின் முகங்களில் இருள் படிந்திருக்கும். அவர்கள் நரகத்திற்கு உரியவர்கள் ஆவார்கள். அதில் அவர்கள் என்றென்றும் வீழ்ந்து கிடப்பார்கள்.
இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? உலகத்துல மூழ்கி கிடந்தவங்க தீமையே சம்பாதிப்பாங்க, அந்த தீமையிலேயே சூழ்ந்து போய் இருப்பாங்க. அது இழிவையும் அவங்களுக்கு கடுமையையும் சம்பாரிச்சு கொடுக்கக்கூடியதா இருக்கு. இரவோட இருள் திரைகள்ல மூடப்பட்டவங்க மாதிரி அப்படி முகமெல்லாம் கருத்து போய் புழுதி படைஞ்சவங்களா இருப்பாங்க. இவங்க நரகத்துக்குரியவங்க, அதுலயே என்னன்னைக்கு கிடப்பாங்க. அப்ப ரெண்டு பேரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறானா, யார் அல்லாஹ்வுக்காக வாழ்றாங்களோ நன்மை புரிஞ்சாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரியான எல்லா விஷயத்தில இருந்து அல்லாஹ் பாதுகாப்பு கொடுத்து சொர்க்கத்தை கொடுப்பான். அவங்களுடைய முகங்கள் பளிச்சுன்னு இருக்கும், பாவ புழுதி இருக்காது, சொர்க்கத்துக்குரியவர்கள் நிலையா இருப்பாங்க. ஆனா தீமை செஞ்சவங்க இருட்டுல போய் மாட்டிக்கிட்டவங்க மாதிரி முகமெல்லாம் இருள் கப்பி அப்படி இருண்டடைஞ்சு போய் அது நரகத்துக்குரியவர்களா ஆவாங்க, அதுலயே விழுந்து கிடப்பாங்க. நம்ம ஒரு சிலர் பார்த்து சொல்றோம்ல, ஏன் உன் முகம் இப்படி கண்ணங்கரேன்னு இருக்கு, ஏன் கவலையா இருக்க, முகத்தை பார்த்தாவே வாடி போயிருக்கு, ஏதோ பிரச்சனையோ. அப்ப முகத்திலேயே தெரியக்கூடியதா நல்லோர்களுக்குரிய முக அடையாளங்களையும் தீயோர்களுக்குரிய முக அடையாளங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலம் உணர்த்தக்கூடியவனா இருக்கான். அடுத்து
மேலும் ஒரு நாளில் அவர்கள் அனைவரையும் நம்முடைய நீதிமன்றத்தில் நாம் ஒன்று திரட்டுவோம். பின்னர் இறைவனுக்கு இணை வைத்தவர்களிடம் நீங்களும் நீங்கள் ஏற்படுத்திய கடவுளர்களும் உங்கள் இடத்திலேயே நில்லுங்கள் என்று கூறுவோம். பின்னர் அவர்களுக்கிடையிலிருந்த அறிமுகமற்ற நிலையை அகற்றி விடுவோம். அப்போது அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட கடவுளர்கள் நீங்கள் எங்களை வணங்கிக் கொண்டிருக்கவில்லை என்று கூறுவார்கள். எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே அல்லாஹ்வின் சாட்சி போதுமானது. நீங்கள் எங்களை வணங்கியிருந்தாலும் உங்கள் வணக்கத்தை நாங்கள் அறவே அறியாதிருந்தோம் என்றும் கூறுவார்கள். அந்நாளில் ஒவ்வொரு மனிதனும் தான் செய்த வினைகளுக்குரிய கூலிகளை அனுபவிப்பான். மேலும் தம்முடைய உண்மையான எஜமானனாகிய அல்லாஹ்விடம் அவர்கள் அனைவரும் திரும்ப கொண்டு வரப்படுவார்கள். அவர்கள் கற்பனை செய்து வந்த பொய்த் தெய்வங்கள் அனைத்தும் அவர்களை விட்டு காணாமல் போய்விடும்.
இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல மற்ற தெய்வ கொள்கைகள், மற்ற வழிபாடுகள், அல்லாஹை விட்டுட்டு மற்ற சிலைகளை வணங்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப தெளிவா மறுமையில என்ன நடக்கும், இதுதான் உங்களுடைய நிகழ்வு, இது கண்டிப்பா நடந்தே தீருங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அந்த நாள்ல அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்துக்கு முன்னாடி அனைவரும் கொண்டு வந்து நிக்க வைப்பாங்க. அப்போ நீங்க எந்தெந்த கடவுளெல்லாம் வணங்குனீங்க, ஏராளமான கடவுளுக்கு பேர் வச்சு அந்த கடவுள்களை எல்லாம் வணங்குனீங்க. அப்போ இங்க வந்து சிலைகளாத்தான் இருந்தாங்க, அவங்க உங்கள்கிட்ட பேசல. ஆனா அங்க அல்லாஹ் தாலா அந்த பே அத அவைகளையும் பேச வைப்பான்.
அவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு அறிமுகம் இல்லாம இருந்துச்சு. போய் அங்க எல்லா விஷயத்தையும் செஞ்சீங்க. அவங்களுக்கு காது கேட்காது. வேற வசனங்கள்ல நம்ம பார்த்தோம்ல, அவங்களுக்கு கண்ணு இருக்கு பாப்பாங்களா, காது இருக்கு கேட்பாங்களா, அவங்களுக்கு சிந்திக்க மாற்றல் இருக்கா, அவங்க கை இருக்குதா பிடிக்கிறாங்களா, கால் இருக்கு நடக்கிறாங்களா, எல்லாம் கேட்டாங்களா இல்ல? அப்போ இதையெல்லாம் அங்க எல்லாத்தையும் அவங்களுக்கு எடுத்து காட்டி அவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு அறிமுகத்தையும் கொடுத்து அவங்கள பேச வச்சு அல்லாஹ் சொல்லுவான், ஆஹ் அவங்கள பாருங்க, இவங்களை தானே வணங்குனீங்க, இன்னைக்கு அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா, உங்களுக்கு உதவி செய்வாங்களா அப்படின்னு சொன்னா அவங்க சொல்லிடுவாங்களாம், நீங்க செஞ்ச எந்த ஒன்னையுமே நாங்க ஏத்துக்கறல அப்படின்னு சொல்லி மறுத்துரைப்பாங்க. அப்போ நீங்க வணங்கியத, நீங்க எங்களுக்கு பாலாபிஷேகம் செஞ்சது, அறுத்தது, பலியிட்டது, அதை செஞ்சது, இதை செஞ்சது எதுவுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அந்த நாள்ல ஒவ்வொரு மனிதனும் தான் செஞ்ச அந்த வினை இருக்குல்ல, அவன் செஞ்ச செயல்கள் இருக்குல்ல, அதுக்குரிய கூலியா அனுபவிப்பான். தம்முடைய ரப்புக்கு முன்னாடி, எஜமானத்துக்கு முன்னாடி எல்லாரும் திருப்ப கொண்டு வந்து நிப்பாட்டப்படுவாங்க. கற்பனையா ஒரு பொய் தெய்வங்களை வணங்கிக்கிட்டு வந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் அதுல இருந்து காணாம போயிருவாங்க, மறைஞ்சு போயிருவாங்க. இதை விட தெளிவான அறிவிப்பு இருக்கணுமா? இதுக்குத்தான் ஆஹ் டாக்டர் அப்துல்லா பெரியார் தாசன் சொல்லக்கூடிய அந்த சகோதரர் சொன்னாரு, ஒருவேளை இது இல்லைண்டா தப்பிச்சிட்டோம், பொழைச்சிட்டோம், இந்த துனியாதான் நம்ம அழகா என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய இந்த வசனங்கள்லாம் உண்மையிலேயே உண்மையா இருந்துருச்சுன்னா, அந்த ரப்புக்கு முன்னாடி நிக்க வச்சுட்டோம்னா, அந்த ரப்பு நம்மளை கேள்வி கேட்டாண்டா, நம்ம வணங்குன தெய்வங்கள்லாம் இல்லைன்னு சொல்லி கைய விரிச்சிட்டு காணாம போயிருச்சுன்னா நரகத்துக்கு உரியவர்களா, தண்டனைக்கு உரியவர்களா ஆயிடுவோமே. ஆனா இன்னைக்கு இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய, அல்லாஹ் சொல்லக்கூடிய ஓர் இறை கொள்கையை ஏற்றுக்கொண்டதுனால வாழ்க்கையில என்ன பிரச்சனை வரப்போகுது? அல்லாஹ் பொய் சொல்லக்கூடாதுன்னு இருக்கான், புறம் பேசாதன்னு இருக்கான், அநியாயம் செய்யாதன்னு இருக்கான், அடுத்தவங்களுக்கு அபகரி அவர் அடுத்தவங்களுடைய பொருட்களை அபகரிக்காதங்கிறான், தேவையில்லாம கொலை செய்யாதங்கிறான், வட்டி வாங்காதங்கிறான், உன்னுடைய இறைவன் ஒரே ஒரு இறைவன் தான், அவனுக்கு மட்டும் வழிபடுங்கிறான். இதுல என்ன நமக்கு கணவன் மனைவி வாழ்க்கை இல்லையா, குழந்தை பெறது இல்லையா, சம்பாதிக்கிறது இல்லையா, சாப்பிடுறது இல்லையா, வீடு கட்டுறது இல்லையா, எல்லாமே இருக்கு. அப்படி இருந்து எந்த பக்கம் எந்த ஒரு செயல் அவங்கள திசை திருப்புதுங்கிறதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறான். ஆனா நாளைக்கு மறுமையில இவ்வளவே தெளிவா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதுக்கு பின்னாடியோ மறுத்து பேசி பல தெய்வ வழிபாட்டுல இருந்து ஆஹ் அல்லாஹ் ஒருத்தரை நிராகரிச்சு வாழ்ந்த காரணத்தினால அந்த எல்லாமே விட்டு காணாம போயிரும். ஆனா அன்னைக்கு கை சேதத்துக்கு உரியவர்களா அவங்களுடைய தங்குமிடம் நரகத்தையும் தீமையையும் வேதனையும் அனுபவிக்கூடிய நிலை இந்த சமுதாய மக்களுக்கு வரக்கூடாது. அப்படிங்கிறதுனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திரும்ப திரும்ப சொல்லி காட்டுறான். யா அல்லாஹ், இதை அனைத்தையும் மற்ற மக்களுக்கு யா அல்லாஹ் எவ்வளவோ நன்மையை நாடக்கூடிய நற்குணம் படைத்த நல்ல உள்ளங்கள் கொண்ட யா அல்லாஹ், மாற்று மத நண்பர்கள் சகோதர சகோதரிகள் எல்லாம் இருக்கிறார்கள். யா அல்லாஹ், யா அல்லாஹ் அவர்களுக்கெல்லாம் இந்த வசனங்களை எல்லாம் நாங்கள் எடுத்துச் சொல்லி நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய செயலை அழகிய அமலை செய்யக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி யா அல்லாஹ் இதையெல்லாம் புரிந்து கொண்டு ஏகத்துவத்தை ஏற்று இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய மக்களாக அவர்களெல்லாம் ஆக்கி வை யா அல்லாஹ். இதுக்கு மேலாக இந்த இஸ்லாத்துல வந்துட்டு இந்த இஸ்லாத்தை முழுமையா பின்பற்றாம அதை பத்தி புரியாம இந்த வேதத்தை படிக்காம இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நாங்கள் எடுத்து சொல்லி இதை புரிந்து கொள்ளக்கூடிய, இதை விளங்கி கொள்ளக்கூடிய, இதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய மக்களாக யா அல்லாஹ் அனைவரையும் மாற்றி யா அல்லாஹ் உனக்கு உன்னிடம் உறுதியான ஈமானோடு உன்னை மட்டும் வணங்கி உன்னிடம் மட்டுமே உதவி தேடி உன்னிடமே எங்களுடைய பொறுப்புகளை சரணடையக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் நீ ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.